ஹாய், வானத்துல தெரியிற இந்த கிளவுடை பாருங்க. மற்ற இடங்கள்ல எல்லாம் கிளவுடே இல்லாம வானம் கிளியரா இருக்கு. ஆனா இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் இப்படி ஒரு விசித்திரமான காட்சி தெரியுது. இதை பார்த்தா என் கற்பனையில ஹல்க் மாதிரி தோணுது. திடீர்னு வானத்துல ஒரு ஜெயண்ட் மாதிரியான உருவம் தோன்றி பாக்ஸிங் பண்ண போற மாதிரியே லெஃப்ட் சைட்ல கையை தூக்கி ரோட்ல போற வண்டியையெல்லாம் அடிக்க வர்ற மாதிரி தெரியுது எனக்கு. இதையே கொஞ்சம் காமெடியா சொல்லணும்னா நம்ம வடிவேலு மாதிரி வாடா ஒத்தை கொத்த வாடான்னு ஆம்ச காட்டி சொல்ற மாதிரியும் இருக்கு. ஒரே ஒரு மனுஷன் வானத்துல தோன்றி எல்லாரையும் மிரட்டுற மாதிரியே ஒரு ஃபீல். சரி, காமெடியை விட்டுட்டு சீரியஸா வருவோம். இப்போ இந்த கருப்பான மேகத்துக்கு பின்னாடி சூரிய ஒளி தெரியுது பாத்தீங்களா? அது மாதிரியே நம்ம வாழ்க்கையிலையும் என்ன கஷ்டம் வந்தாலும் எவ்வளோ இருட்டான நாட்களா இருந்தாலும் வெளிச்சம் வரும். நம்ம வாழ்க்கையும் பிரகாசிக்கும். கஷ்ட காலங்கள் கொஞ்ச நாள் தான், இருள் நீங்கி வெளிச்சம் வருங்கிறத ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங்கை இந்த காட்சி கொடுக்குது இல்லையா? இந்த காட்சி உங்க கற்பனையில எப்படி தெரியுதுன்னு எனக்கு சொல்லுங்க, சரியா?